Hi viewers, welcome to Chennai Tamil Kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து Mor Milagai வத்தல். Mor Milagai வத்தல்லே நம்ம மொத்தமாக சொல்ல போனால் நாலு டைப்புன்னு தான் சொல்லலாம். இப்போ இது வந்து நீட்டு Mor Milagai. இந்த மிளகாய் வத்தல் நம்ம எப்படி செய்யணும்னா, இந்த நீட்டு மிளகாய் வாங்கி இந்த நுனி பகுதியில் வந்து ஒரு ஊசினாலேயோ இல்லை இப்போ கத்தியாலேயோ நல்லா சின்னதாக கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு இதை வந்து புளிச்ச மோரில் உப்பு போட்டு கலந்து ஊற வச்சு வச்சுருங்க. நைட்டே ஊற வச்சு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மோரோட மிக்ஸ் பண்ணி நல்லா காய வைங்க. இது போல் ஒரு வாரம் காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வரும். அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் இன்னொரு டைப் Mor Milagai வத்தல் என்னென்னா, அதுவும் இந்த நுனி பகுதியில் வந்து கீறி எடுத்துக்கணும். கீறி எடுத்த வந்து புளி கரைசலில் வந்து அதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கொதி வர வர நம்ம வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அதை வடிகட்டி நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தால் புளி மிளகாய் வத்தல் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து ரெண்டு டைப்பு. இது வந்து என்னென்னா தொண்டை மிளகாய்னு சொல்லுவாங்க. இது வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்காது. இது குழந்தைங்க கூட சாப்பிட்றதுக்கு நல்லா ஏற்றதாக இருக்கும். ஏன்னா அதிகமாக இதில் வந்து காரம் இருக்காது. இதையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த மிளகாயை வந்து மோரில் நல்லா புளிச்ச மோரில் உப்பு போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நைட்டு ஊறின பிறகு அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு அது போல் ஒரு வாரம் காஞ்சா இந்த ஸ்டேஜுக்கு வரும். இதை வந்து பாட்டில் அடைச்சி வச்சுக்கலாம். இது வந்து thair சாதத்துக்கு ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் அதிகமாக இதில் வந்து காரத்தன்மை இருக்காது. இந்த மிளகாயும் நம்ம இந்த மிளகா சொன்ன மெத்தட்லேயே வந்து இதை வந்து நுனி பகுதியில் கட் பண்ணிவிட்டு நான் கீறிட்டு புளியில் புளியில் ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துட்டு நம்ம இதை வந்து அடுத்த நாள் காலையில் வடிகட்டி இந்த மிளகாயை வந்து காய வச்சு எடுத்தோம்னா இது ஒரு வாரம் நல்லா வெயிலில் காஞ்சா இந்த ஸ்டேஜுக்கு வரும். இந்த மிளகாய் காயத்தோட இது வந்து கொஞ்சம் கூடுதல் டைம் ஆகும் காயறதுக்கு. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா நம்மளுக்கு வந்து வீட்டு தேவைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.